Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல நாராயண் கோவிந்த் ஷிண்டே அப்படிங்கிறவர் அந்த குழந்தை பாக்கியத்தை தத்தாத்திரேயர் கொடுத்தாலும் அந்த பிரார்த்தனையை எப்படி நிறைவேற்றுறேன்னு சொன்னவர் நிறைவேற்றாம விட்டுருக்கார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு வருஷத்துக்குள்ள ஆண் குழந்தை பிறக்கணும்னு சொன்னவர் உண்மையாக தத்தாத்திரேயரும் அந்த வரத்தை கொடுத்தாலும் நம்ம கடவுளுக்கு போய் அந்த பிரார்த்தனையை நம்ம முடிக்கிறதுக்கு மறக்கிறோம். அப்போ அதற்கான விளைவுகள் என்ன அப்படின்னு பாபாவே அழகான இந்த லீலை மூலமாக நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். மறுபடியும் ஒரு ரீகேப் மாதிரி சொல்லணும் அப்படின்னா, சோட்டுபையாவும் நாராயண் கோவிந்த் ஷிண்டே அப்படின்றவரும் பிரார்த்தனை செலுத்தின இடம் கங்காப்பூர். எந்த தெய்வத்துக்கிட்ட அப்படின்னா தத்தாத்திரேயர். இப்போ நம்ம எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்ன, உண்மையான விஷயம் என்னன்னா, தத்தாத்திரேயருடைய அவதாரம் தான் ஷிரடி சாய்பாபா. ஷிரடி சாய்பாபா அப்படிங்கிற மகான் இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சமாதி ஆனாலும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு படத்திலும் பாபா உயிரோடு இருக்கார். நம்பிக்கை மட்டுமே காரணம். அந்த மகான உயிரோடு இருக்கார்னு நீங்க நம்பினீங்கன்னா உண்மையாக உங்களுக்கு காட்சி தருவார், தத்ரூபமாக காட்சி தருவார். எந்த ரூபத்துலனா மனித ரூபத்துல காட்சி தரலாம், ஏன் பாபா அவருடைய ரூபத்திலேயே வந்து காட்சி தரலாம். எத்தனையோ இடங்களில் எத்தனையோ நேரங்களில் பாபா நம்மளை காப்பாத்துறார். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு உயிர் கொடுக்கிறதே அந்த மகான். நான் அடிக்கடி என்னுடைய சொற்பொழிவிலையும் சொல்றது உண்டு, என்னன்னா ஒவ்வொரு நாள் நம்ம பாபா லீலை பண்ணலையா லீலை பண்ணலையா அப்படின்னு யோசிக்கிறோம். ஒரே ஒரு விஷயம்ங்க, பாபா நம்மளுக்கு தினம் தினம் லீலை பண்றாருன்னு இதுவே ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்லணும். ஒரு சின்ன விஷயம் எடுத்துக்கோங்களேன், ஒரு ஒரு சின்ன யோசனை, அவ்வளவுதான். நம்ம படுக்கும் பொழுது எல்லாருமே ஒரு விஷயம் பண்ணுவோம். என்னன்னா, மொபைல் எடுத்து இல்ல அலாம் கிளாக் எடுத்து மறுநாள் காலையில ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா தினம் நம்ம அஞ்சு மணிக்கு அலாரம் வைக்கிறது ஒரு வழக்கம். எந்த நம்பிக்கை? கண்டிப்பாக மறுநாள் அந்த உயிரை பாபா நம்மளுக்கு கொடுப்பார் அப்படின்னு. அப்போ அந்த மகான் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு லீலை பண்றாரு இல்லையா? லீலையை தேடி போய் நம்ம அலைய வேண்டாம். பாபா நம்மளுக்கு பண்றதே பெரிய லீலை. அவர் மேல நம்பிக்கை, அவர் பண்ணுவார் என்ற பொறுமை இருந்தால் போரும், நிச்சயமாக பாபா பண்ணுவார். பாபா தத்தாத்திரேயருடைய அவதாரம்னு சொல்றதை நம்ம நம்பணும். அது ஏன் இந்த லீலையே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஏன்னா ஷிண்டே அப்படின்ற பக்தர் துவாரகாமாய்க்கு சோட்டு பையாவோட வரார். யாருக்கு முதல் ஆசை பாபா பார்க்கணும்னு? சோட்டு பையா ஆசையோடு பாபா பார்க்கறதுக்கு ஷிரடி வரார். அப்போ பாபா முதல்ல யாருக்கிட்ட பேசியிருக்கணும்? சோட்டு பையா. நம்மளாக இருந்தால் என்ன நினைப்போம்? பாபா நான் தானே உன்னை பார்க்கணும்னு வந்தேன், நீ என்னடானா அவங்கள பார்த்து பேசுறியே அப்படின்னு நம்ம மனசுல யோசிப்போம். ஆனா அதுலயும் பாபா ஆயிரம் விஷயம் வச்சிருப்பார். இது நிறைய பேரு என்கிட்ட சொல்ற ஒரு வழக்கம் உண்டு, ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, ஷிரடிக்கு என்னுடைய நண்பர் கூப்பிட்டார், அவரோட நான் ஷிரடிக்கு போனேன், ஆனா அவருக்கு பாபா பெரிய லீலை பண்ணல, எனக்கு இந்த லீலை எல்லாம் நடந்தது. ஏன்னா பாபா வினோதமா ஒரு லீலை பண்றவர். யாருக்கு பக்தியே இல்லையோ, யாருக்கு நம்பிக்கையே இல்லையோ அவங்களோட கால்ல நூல் கட்டி இழுத்து பாபாவுடைய மகத்துவம் எல்லாம் புரிய வச்சுதான் ஷிரடின்ற இடத்துலேருந்து பாபா அனுப்புவார். அந்த மாதிரி சோட்டு பையாவை முதல்ல பேசல, பாபா ஷிண்டேவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். முதல் கேள்வி ஸ்ட்ரெயிட் கொஸ்டின் என்ன கேட்கிறார் ஷிண்டே கிட்ட? ஷிண்டே, ஒரு வருஷத்துக்குள்ள உனக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னு நீ என்கிட்ட வேண்டின, உனக்காக உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேறணும் அப்படின்றதுக்காக என்னுடைய வயித்தை கிழிச்சு அந்த குழந்தைய நான் உனக்கு கொடுத்தேன். ஆனா உன்னோட பிரார்த்தனை நீ நிறைவேற்றாம இருக்கியே, அதே குழந்தைய உன்கிட்டேந்து திருப்பி எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது ஷிண்டே அப்படின்னு பாபா சொன்ன உடனே ஷிண்டே தேம்பி தேம்பி அழுது பாபா கால சாஷ்டாங்கமா விழுந்து கதறி அழறார். பாபா என்னோட குழந்தைய எதுவுமே பண்ணிடாதீங்க பாபா அப்படின்னு உடனே ஷிண்டே கேட்டாராம், உங்களுக்கு எப்படி பாபா தெரியும் நான் வச்ச பிரார்த்தனை எல்லாம் அப்படின்னு உடனே அந்த இடத்துல பக்தர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்காங்க. எல்லா பாபா பக்தர்கள் நிறைய பேரு துவாரகாமாயில உட்கார்ந்திருக்கும் பொழுது அத்தனை பக்தர்களுக்கும் அந்த தருணத்தில் தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. என்ன பாருங்க, ஷிரடியில ஷிண்டே இருக்கார், அவர் வச்ச பிரார்த்தனை எங்க? கங்காபூர்ல தத்தாத்திரேயர் கிட்ட வைக்கிறார். ஆனா பாபாவோ துவாரகாமாயில உட்கார்ந்துட்டு என்ன சொல்றார்? என்னோடைய வயித்தை கிழிச்சு நான் உனக்கு குழந்தை கொடுத்தேன், என்கிட்ட நீ வேண்டின ஒரு வருடம்குள்ள ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னா என்ன? தத்தாத்திரேயரும் பாபாவும் ஒண்ணுதான். இந்த ரெண்டு பேருக்கும், ரெண்டு மகான்களுக்கும், ரெண்டு குருமார்களுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு பாபா இவர்கிட்ட உணர்த்திய ஒரு தருணம் தான். இன்னைக்கும் நம்ம எல்லாருமே தத்தாத்திரேயரும் பாபாவும் ஒண்ணுதான் அப்படின்னு ஆணித்தனமாக சொல்றோம் அப்படின்னா இந்த லீலையெல்லாம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அப்போ பாபா ஷிண்டே கிட்ட என்ன சொல்றார்? கொடுத்த குழந்தைய திருப்பி எடுத்துக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. அவருக்கு ஒரு second, less than a second, ஒரு மில்லி செகண்டா இல்ல அதுக்கும் கம்மியா, ஒரு நானோ செகண்ட்ல அதுக்கும் கம்மியா, ஒரு பிக்கோ செகண்ட் போரும். கண்ணை சிமிட்டி திறக்கிறதுக்குள்ள அந்த குழந்தைய பாபா எடுக்கலாம். ஆனால் மெழுகோட சாஃப்டான ஒரு மனசு பாபாக்குன்னா அவர் போய் அந்த குழந்தை எடுப்பாரா? எதற்காக பாபா இதை ஷிண்டே கிட்ட சொல்றார் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடம். நம்ம வைக்கிற ஒரு பிரார்த்தனை, ஒரு வேண்டுகோளை கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றாம நிறைய பேரை விட்டுடுறோம். அது பண்ணாம இருக்கக்கூடாது. அப்போ பண்ணாம இருந்தால் என்ன நடக்கும்னு இந்த விஷயத்திலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பாபா சொல்றார், உடனடியாக நீ போய் கங்காப்பூர்ல போய் அந்த குழந்தைய பாதத்துல வச்சுட்டு வா அப்படின்னு சொல்றார். திரும்பின உடனே இப்போ ஷிண்டே கிட்டேருந்து திரும்பி சோட்டு பையாவை பார்த்து பாபா கேட்டாரா, என்ன சோட்டு பையா உன்கிட்ட எல்லாமே இப்ப சரியாதானே இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அப்படின்னா என்ன, நீ தானே அவனை அந்த வேண்டுதல் வைக்க சொன்ன, அப்ப வைக்கலைன்னா நீ தானே அவனை போக சொல்லியிருக்கணும். நீ சரியா இருந்தால் அவன் சரியாக இருப்பான். நம்ம பொதுவாக சொல்லுவோம், தவறு பண்றவனோட அந்த தவறு பண்றவன் தூண்டுறவனுக்கு தான் பெரிய பாவம். அந்த மாதிரி புண்ணியம் ஒருத்தருக்கு கிடைச்சிருக்குன்னா அவனை ஷிரடிக்கு போன்னு சொல்றான் பாருங்க, அவனுக்கு புண்ணியம் ஜாஸ்தி. அதற்காக தான் பாபா சொல்லுவார், முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் இந்த எபிசோட் கொடுக்குறேன்னு வைங்களேன், நீங்க ஒரு பத்து பேருக்கு இதை அனுப்புறீங்க அப்படின்னா நம்மளுக்கு அது புண்ணியம். அந்த பத்து பேர் ஒரு தத்தாத்திரேயரை வணங்கினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அவங்க ஒரு பத்து பேர், அப்ப எவ்வளவு புண்ணியம் நம்ம சேர்க்கிறோம் பாருங்க. ஒவ்வொரு புண்ணியம் சேர்க்க சேர்க்க அவ்வளவு விசேஷம். ஏன்னா நல்ல கர்மான்றது சேர்ந்துட்டே இருக்கும். அப்போ பாபா சோட்டு பையா கிட்ட கேட்டு உனக்கெல்லாம் சரியாதானே இருக்கு அப்படின்னு கேக்குறார். பாபா எல்லாம் சரியா இருக்கு பாபா. அப்போ பாபா சொல்றார், நம்ம வைக்கிற வேண்டுகோளை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். இப்போ நம்ம எல்லாருக்கும் கிடைத்த பாடம், கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா உடனடியாக அதை நம்ம முடிக்கணும். இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறோம், பாபா தத்தாத்திரேயருடைய அவதாரம் சரி, ஆனா இந்த காலத்துல பாபா எந்த ரூபத்துல எல்லாம் காட்சி தருவார்? தத்த ரூபத்துல காட்சி தருவாரா? பாபா அவருடைய ரூபத்திலேயே காட்சி தருவாரா? ஒரு மனிதரோட ரூபத்துல வந்து காட்சி தருவாரா? ஏன் சச்சரித்ரால பாபா சொல்லியிருக்கார், எந்த ஒரு ஒரு பூச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு பறவையாக இருந்தாலும் சரி, ஒரு மிருகமாக இருந்தாலும் சரி, எந்த ரூபத்துல நான் வரத பக்தன் உணர்றானோ அவன்தான் உண்மையான பக்தன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். அந்த மாதிரி வினோதமான ஒரு கனவு கொடுத்து ஒரு பக்தருக்கு பாபா ஒரு அற்புதமான லீலை நிகழ்த்தியிருக்கார். அந்த பக்தருடைய பேர் என்ன அப்படின்னா நவீன் தேசாய் அப்படின்ற பக்தர். இந்த நவீன்ற பக்தருக்கு ஒரு பெரிய ஆசை, பாபாவை போய் பார்க்கணும் அப்படின்னு. அப்போ இவ்வளவு ஆசை இருக்கிற ஒரு பக்தருக்கு அழகான ஒரு கனவு கொடுக்கிறார் நம்ம பாபா. அந்த கனவுல ரொம்ப அழகழகான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. முதல்ல அந்த கனவுல பாபா சொல்றார், ஷிரடிக்கு வா அப்படின்னு சொல்றார். அப்போ ஷிரடிக்கு வா அப்படின்னு ஏற்கனவே ஏக்கம் இருந்த அந்த பக்தர் நவீனுக்கு மறுபடியும் கனவுல பாபா ஷிரடிக்கு கூட்டின்னு போயிட்டார். கனவுலயே பாபா ஷிரடிக்கு கூப்பிடுறார். அந்த ஷிரடியில சமாதி மந்திர் எல்லாருக்குமே தெரியும். ஷிரடிக்கு போன பக்தர்களுக்கு சமாதி மந்திர் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். ஷிரடிக்கு போகாத பக்தர்கள் இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இதுதான் அந்த சமாதி மந்திர். அந்த சமாதி மந்திருக்கு அந்த இடத்துல அந்த நவீன்ற பக்தர் நிக்கிறார். பாபா அந்த சமாதி மேல காட்சி கொடுக்கிறாராம். பாபா நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு நவீன் தேடுறார். தேடும் பொழுது பாபா சமாதி மேல இருக்கார். சமாதி மேல அமர்ந்திருக்கிற அந்த காட்சி நவீனுக்கு கிடைக்கிறது. கிடைச்ச உடனே பாபா நவீன இங்க வா அப்படின்னு அந்த நவீன் திசாயின்ற பக்தரை கூப்பிடுறார். அப்படி அழைச்ச உடனே நவீன் திசாய் ஓடி போறார் பாபா கிட்ட. அப்போ ஒரு அழகான லீலை அந்த கனவுல கொடுக்கிறார் பாபா. அந்த லீலை என்ன? அந்த கனவு அப்படியே பார்க்கும் பொழுது, கேட்கும் பொழுதே அந்த கனவு பார்க்கிற ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அழகான கனவு. அப்படி அந்த கனவுல பாபா என்ன லீலை நிகழ்த்துறார், அந்த நவீன் திசாயின்ற பக்தருக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான குடுப்பினை கிடைச்சது, அந்த லீலை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.